வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு நிறைய சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட இருக்கிறது. அந்த வகையில் கோயம்புத்தூரில் இருந்து பெங்களூர் போகிறதுக்கான சிறப்பு ரயில்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது இந்த ரயில்கள் எல்லாமே கேரளாவை நோக்கி இயக்கக்கூடிய ரயில்கள். அதாவது பெங்களூரில் இருந்து விசு பண்டிகையை கொண்டாடுவதற்காக கேரளாவை நோக்கி இயக்கக்கூடிய ரயில்கள் எஸ்எம்பிடி பெங்களூரில் இருந்து எர்ணாகுளம் வரைக்கும், அதே மாதிரி எஸ்எம்பிடி பெங்களூரில் இருந்து கண்ணூர் வரைக்கும் இயக்கக்கூடிய இந்த ரயில்கள் இன்றைக்கி கிளம்பி போயிருது. அதை பற்றி நம்ம பார்க்க வேண்டியது இல்லை. ஆனால் நம்ம ஊருக்கு வந்துடணும் இல்லையா? வந்துட்டு ரிட்டன் பெங்களூர் போகணும் அப்படின்னா அஸ் யூஷுவல் நார்மலான வண்டி, அந்த உதய் எக்ஸ்பிரஸ் காலையில் போகக்கூடிய வண்டி. அது மட்டும் இல்லாமல் எர்ணாகுளத்திலிருந்து இயங்கக்கூடிய இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ், அது மட்டும் இல்லாமல் மைசூர் நோக்கி கொச்சுவேலியிலிருந்து இயங்கக்கூடிய தினசரி எக்ஸ்பிரஸ். இதை தவிர்த்து வேறு ஏதாவது வண்டி இருக்கா அப்படின்னு கேட்டால் 14ஆம் தேதி, அதாவது தமிழ் புத்தாண்டு கொண்டாடக்கூடிய அதே நேரம், அதே மாதிரி விஷு, இந்த பண்டிகையை முடிச்சுட்டு மறுநாள் 15ஆம் தேதி கிளம்பக்கூடிய ரயிலில் நம்ம கிளம்பி போனோம் அப்படின்னா நிச்சயமாக பெங்களூர் போக முடியும். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 06576 எர்ணாகுளத்திலிருந்து எஸ்எம்பிடி பெங்களூர் வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது தமிழ் புத்தாண்டு அன்று ஏப்ரல் 14ஆம் தேதி கிளம்புது. நைட்டு 10 மணிக்கு சரியாக எர்ணாகுளத்திலிருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் காலையில் பெங்களூருக்கு போய் சேரக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா 10:55. திங்கக்கிழமை கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது செவ்வாய்க்கிழமை காலையில் 10:55க்கு போகுது. இதில் ஒரு செகண்ட் ஏசி பெட்டி இருக்கிறது, அதே மாதிரி ஒரு தேர்ட் ஏசி பெட்டி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் 8 ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டி இருக்கிறது. இதெல்லாம் விடுங்க. ஆனால் முக்கியமான விஷயம், 4 ஜென்ரல் கிளாஸ் பெட்டிகள் இருக்கிறது. இதை பயன்படுத்தி நம்ம போயிட முடியும். அது மட்டும் இல்லாமல் 2 எஸ்எல்ஆர்டியும் இருக்குது. இந்த ட்ரெயின் கோயம்புத்தூருக்கு வராது, ஆனால் போத்தனூருக்கு வரும். போத்தனூருக்கு வரக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா 15ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலையில் 2:22க்கு வரக்கூடிய இந்த ரயிலானது 3 நிமிஷம் நிறுத்தத்துக்கு அப்புறம் 2:25க்கு அங்கே இருந்து புறப்பட்டு செல்லும். போத்தனூருக்கு அப்புறம் இந்த ட்ரெயினுக்கு இருக்கக்கூடிய ஸ்டாப்பிங் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா திருப்பூர் தான். திருப்பூரில் காலையில் 3:15, 3:15க்கு வரக்கூடிய இந்த ரயிலானது 2 நிமிஷம் நிறுத்தத்துக்கு அப்புறம் 3:17க்கு திருப்பூர்லேருந்து கிளம்பும். அதே மாதிரி ஈரோட்டில் இருந்து காலையில் 4:10க்கு வரக்கூடிய இந்த ரயிலானது 4:15க்கு புறப்பட்டு செல்லும். சேலத்தில் இந்த ரயிலுக்கு டைமிங் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 15ஆம் தேதி காலையில் 5 மணிக்குங்க. 5 மணிக்கு வந்துட்டு 5:10க்கு கிளம்பும். சேலத்தில் இருந்து டைமிங் அப்படிங்கிறது நிறையாவே இருக்குது. அதனால் மற்ற பகுதிகளில் இருந்து சேலத்துக்கு காலைல 5 மணிக்கு இருக்கிற மாதிரி வந்தால் பெங்களூருக்கு நம்ம போயிட முடியும். அதற்கடுத்து கண்ணூர்லேருந்து இயங்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 06574 கண்ணூர்லேருந்து எஸ்எம்பிடி பெங்களூர் வரைக்கும் அதே 14ஆம் தேதி விசு பண்டிகையை முடித்துவிட்டு தமிழ் புத்தாண்டை முடித்துவிட்டு கிளம்பக்கூடிய மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கண்ணூர்லேருந்து ஈவினிங் 6:25க்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் காலையில் 8 மணிக்கெல்லாம் போயிடுது. அதாவது முன்னாடி போன ட்ரெயினை விட கொஞ்சம் அட்வான்ஸாகவே போயிடுது. இதில் ஒரு ஃபஸ்ட் ஏசி இருக்கிறது, 2 செகண்ட் ஏசி இருக்கிறது, 4 தேர்ட் ஏசி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் 7 ஸ்லீப்பர் கிளாஸ், 4 ஜென்ரல் கோச்சு, 2 SLRD இருக்கிறது. ஆனால் இந்த ட்ரெயின் போத்தனூர் வராது, கோயம்புத்தூருக்கே வந்துடும். கோயம்புத்தூருக்கு 15ஆம் தேதி நள்ளிரவு 12:27க்கு வரக்கூடிய இந்த ரயிலானது 3 நிமிஷம் நிறுத்தத்துக்கு அப்புறம் 12:30க்கு புறப்பட்டு செல்லும். அதே மாதிரி திருப்பூருக்கு காலையில் 1:18க்கு வந்துட்டு 1:20க்கு கிளம்பும். அதற்கடுத்து இந்த ட்ரெயினானது ஈரோட்டில் நிற்கும். 2:10க்கு வந்துட்டு 2:20க்கு கிளம்பும். சேலத்தில் 3:17க்கு வந்துட்டு 3:20க்கு கிளம்பும். முன்னாடி சொன்ன அந்த ட்ரெயினை விடவும் இந்த ட்ரெயின் அட்வான்ஸாக போகுது. வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க காலையில் 8 மணிக்கெல்லாம் போய் சேர்ந்துடலாம். அடுத்த ஒரு வழியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.